லைவ். அதனால் கமெண்ட்ஸ்லாம் வச்சுருக்கோம். ஏதாட்டு பேசுங்க வந்தால் நம்மளுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட் லைவ்னால லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. புதுசாக வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை ஆலில் வச்சுருங்க. பக்கத்தில் ஒரு கருப்பு கொரில்லா எட்டி பார்க்குது கைஸ். கைஸ் பார்த்தீங்களா? கருப்பு கொரில்லா ஜூம் பண்ணிட்டு, ஐயா என்ன ஜூம் பண்ணதை எடுக்க முடியல, அவ்வளோதான். ஓகே, நம்ம வந்து இந்த லைவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்கறதுக்கு அர்த்தம் சொல்ல போகிறோம். அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். மறக்காமல் லைக் பண்ணிகிட்டே தான் இருந்தாலும் பேசலாம். இப்போதைக்கு யாருமே வரல கைஸ். பக்கத்தில் திருப்படி அந்த கருப்பு கொரில்லா வந்துட்டு ஃபோனை தொட போகிறதுக்கு பறந்துட்டான். ஓகே, இப்போதைக்கு இன்னும் யாருமே வரல. பாருங்க, சம்மந்தம் இல்லாமல் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கான். பாருங்க, வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கான் நம்மளை. டிஸ்டர்ப் பண்ணால் நம்மளுக்கு பிடிக்காது. அங்கே பாருங்க, எதை எதெல்லாமோ கையில் எடுத்துகிட்டு வந்து தூக்கி எறியுதாங்க கைஸ். இன்னைக்கு இவனை தான் ஃபன் பண்ண போகிறோம். சரி, அடுத்தது என்ன பண்ணலாம்? ஏ எட்டி பார்க்குங்க. எட்டி பார்த்தா பார்த்தீங்களா
லைவ் போயிட்டு.
கைஸ்? சம்மந்தமே இல்லாமல் எது எது இல்லாமல் பண்ணுதான் நம்மளை. கையில் ஒன்று வச்சுட்டு தூக்கி தூக்கி எறிய வரான். ஓகே, இப்போதைக்கு யாருமே இன்னும் லைவில் ஜாயிண்ட் ஆகலை. ஒரு லைக்குமே ஓடலை. ஜாயிண்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவோன்னா கொஞ்ச நேரம். கைஸ் பாருங்க, எட்டி பார்க்கா. நான் எட்டி பார்க்க பாருங்க, எட்டி பார்க்க.
சொன்ன மாதிரியே இருந்தா தூக்கி எறிஞ்சிருக்கான். இது என்னன்னு கேட்டிங்கன்னா சாட்டை, அதாவது நம்மளுக்கு சாட்டை. ஓகே, இன்னுமே யாருமே வரல. ஓகே, இன்னுமே யாருமே வரல. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? இன்னுமே யாருமே வரல. கமெண்ட்ஸ் பண்ண யாருமே இல்லை. எதையோ தூக்கி அந்த கொரில்லா நம்ம மேலே எரியுது. நாங்கள் பொறுத்துக்கிட்டு இருக்கோம். எதையோ போட்டு உடைக்குதுன்னு நினைக்கேன். இன்னுமே யாருமே லைவுக்கு ஜாயிண்ட் ஆகலைங்க. இன்னுமே யாருமே லைவ் ஜாயிண்ட் ஆகலை. இது வந்து யாரோ ஜாயிண்ட் ஆகிருக்காங்க கைஸ். ஏதாட்டும் கமெண்ட் பண்ணுங்களேன், ஏதாட்டும் கமெண்ட் பண்ணுங்களேன். ஹாய் ஹாய், வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஒருத்தரும் போயிட்டாங்க கைஸ். ஒருத்தங்க வந்த உடனே எவ்வளோ வேகம் அப்படி வந்தாங்க பார்த்தீங்களா கைஸ்? சே, ஒருத்தங்க வந்தாங்க கைஸ். சே, ஒருத்தங்க வந்தாங்களே போயிட்டாங்க. என் மூஞ்ச பார்த்து பயந்து போயிட்டாங்களோ? அப்படி இருக்கலாம். திரும்படியும் வந்துட்டாங்க. Hi bro, hi hi. உங்கள் பேர் என்ன? வணக்கம்.
என் பேர் செட்டு.
என்ன நம்மளை வச்சு ஃபன் பண்ணுதாங்களா? வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க கைஸ். நம்மளை வச்சு ஃபன் தான் பண்ணுதாங்கன்னு நினைக்க, யாருன்னு தெரில. சரி, அடுத்து யாராட்டும் வராங்களான்னு பார்ப்போம். இந்தா வந்திருக்காங்க பாருங்க. இன்னும் யாரும் வரல கைஸ். ரெண்டு ஆட்டம் வந்துட்டு வந்துட்டு போயிட்டாங்க. நம்மளை வச்சு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்களா? மனசு கஷ்டமாக இருக்கு. ஏ லே லே லே, லூசு பையன் மாதிரி பண்ணுதான். யாரும் நம்மளை வச்சு நல்லா ஃபன் பண்ணுதாங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். ஓகே, இன்னுமே நம்ம லைவ்ல வந்து யாருமே ஜாயின்ட் ஆகலை.
நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ரெண்டு பேர் வந்திருக்காங்க. இல்லை ஒருத்தரே தான் வந்துடுறாங்களான்னு தெரில. ரெண்டு பேர் வந்தாங்க. அடுத்து ஒரு 2 செகண்ட் பார்ப்போம். 2 செகண்டில் 2 நிமிஷம் பார்ப்போம். யாராட்டும் வா. இல்லை கைஸ், வந்தவனும் விட்டு போயிட்டா. நம்ம மூஞ்சி பார்த்துட்டு என்ன பண்ண? என்ன இன்னும் யாருமே வரல கைஸ், இன்னும் யாருமே வரல. கொஞ்சம் ஒரு இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் தான் வெயிட் பண்ணி பார்ப்போம். யாராட்டும் வராங்களான்னு பார்க்கலாம் கைஸ். என்ன இன்னும் யாருமே வரல கைஸ், வேற ஒன்றும் இல்லை. லைட்டாக பார்த்தாங்க. ஹிந்திக்காரனாக இருப்பாங்களோ? ஓகே, இதோட லைவை முடிச்சுக்கிட்டுதான். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.
ஏ லூசு.